அதிகாலை தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் பைசன். மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்த படம். ஏன்னா மாரி செல்வராஜ் தனது நான்கு முந்தைய நான்கு படங்கள் மூலமாக நல்ல கவனம் ஈர்த்த ஒரு இயக்குனர் இந்திய அளவில். ஸோ அதனால் இந்த படம் மேலே நமக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. எதிர்பார்த்தை எதிர்பார்ப்பை பைசன் பூர்த்தி செய்ததா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது ஜாதி என்ற இரண்டு எழுத்தை திறமை என்ற மூன்று எழுத்து நிச்சயமாக அடித்து நொறுக்கும் அப்படின்ற ஒரு லைனை தான் அந்த படத்தில் வந்து மெயின் பாயிண்டாக வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தொண்ணூற்றி அஞ்சு காலகட்டத்தில் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இரு சமூகத்துக்கிடையே இரு சமூக தலைவர்கள், அந்த இரு சமூக தலைவர்கள், ஒரு சைடு வந்து Pasupathy பாண்டியன் சொல்லக்கூடிய ஒரு நபர், இன்னொரு சைடு வந்து வெங்கடேஷ் பண்ணையார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இவங்க ரெண்டு பேர் பேரையும் நேரடியாக படத்தில் குறிப்பிடலை. ஆனால் தென் மாவட்டத்தில் உள்ள எல்லாத்துக்குமே தெரியும் இவங்க ரெண்டு பேர் தான்
நம்ம ஊர் காட்டுல இருக்கிற சின்ன சின்ன கோவலம் எவ்வளவு பெரிய ரவுடித்தனமா மாறி உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியும்.
அப்படின்ட்டு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த பகை, அந்த பகைக்கு இடையில ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இளைஞன் Dhruv Vikram வந்து கபடி வீரனா சாதிக்கணும் அப்படின்னு அவர் வந்து பயங்கரமா முயற்சி பண்றாரு. அந்த முயற்சி நடந்துச்சா? அவ அதுக்கு அவருடைய முயற்சிக்கும் இந்த ரெண்டு ஜாதி பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பதிலாம் அழகா பரபரன்னு ஒரு திரைக்கதையா பண்ணியிருக்கார் மாரி செல்வராஜ்.
நீ என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
கதையை எவ்வளவு சொன்னா போதும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல எந்த டீட்டெயிலும் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து Dhruv Vikram, அதாவது ஒரு ஒரு அறிமுக நடிகர், ஒரு படம் இதுதான் அவருக்கு. அவரே சொல்லியிருந்தார் எனக்கு இதுதான் அறிமுகம் அப்படின்ட்டு. அதனால நம்ம அறிமுக நடிகர்னே சொல்லலாம்னு நினைக்கிறேன். அவ் ஒரு அறிமுக நடிகர் ஒரு படத்துக்காக தன்னை எவ்வளோ வருத்திக்கணும் அப்படிங்கிறத Dhruv விக்ரம்கிட்ட இனிமே நடிக்க வரவங்க வந்து கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேருழைப்பு அதில் போட்டிருக்காரு. ஒரு மெஜஸ்டிக்காக இருக்காரு, டாமினேட்டிங்காக இருக்காரு. அவர் பொங்கி எழும்போது ஒரு இடத்துலலாம் ரொம்ப நல்ல ஒரு நடிப்பை கொடுத்துருக்காரு. அதுக்கடுத்து நான் வந்து தீர்மானமாக சொல்கிறேன், இந்த வருஷத்தில் நிறைய விருது பட்டியலெல்லாம் ஒரு நடிகருக்கு ஒதுக்கி வைக்க வேண்டியிருக்கும். அது யாருன்னா அண்ணன் Pasupathy. அவ்வளோ அற்புதமான நடிப்பு. ஒரு இடத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது எதிர் சமூகத்தை சேர்ந்தவர் இவரை பையனை வந்து விளையாட கூப்பிடுவார். எப்பா அனுப்பலாமா வேண்டாமாப்பா, ஒரே யோசனையாக இருக்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பேசுகிற இடத்துல மனுஷன் பின்னி எடுத்திருக்காரு. போலீஸ்காரங்கிட்ட என் பிள்ளை ஒன்று விட்டுருங்கய்யா, என்ன என்னனாலும் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு கெஞ்சுற இடத்துலையும் அட்டகாசமான நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. இப்படி சீன் பை சீன் அவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம், ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. Lal வந்து நல்லா தான் நடிப்பார், அவர் நல்லா நடிக்கிறாருன்னு சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. அவர் அவருடைய கொடுத்த கேரக்டர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார். பெரிய ஆச்சரியம் ஏற்படுத்தியது யாருன்னா நம்ம Ameer சார். வடசென்னை ராஜனா பார்த்த நம்ம அவரை இப்போ வந்து இந்த தென் மாவட்டத்தை சேர்ந்த அந்த நான் குறிப்பிட்ட ஒரு ஆளை சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த Pasupathy பாண்டியன், அவரை தனக்குள்ள அற்புதமாக பொருத்தி அந்த பாடி லாங்குவேஜ், அந்த ஸ்டைலு, அந்த பேச்சு, அந்த ஸ்லாங்கு எல்லாமே அருமையாக இருந்துச்சு. வன்முறையில் மட்டும்தான் அவர் வெறியாட்டமான நடிப்பை காட்டலை, மனிதம் கனியக்கூடிய சில காட்சிகள்லாம் அவருக்கு இருக்குது. அதுலேயும் பேரற்புதமான நடிப்பை அவர் கொடுத்துருக்காரு. Anupama Parameswaran ரஜிதா விஜயன் இவங்க ரெண்டு பேருக்கும் போதுமான அளவுக்கு ரஜிதா விஜயன் அங்கங்கே நல்லா ஸ்கோர் பண்ணிடுறாங்க. நம்ம அக்காவெல்லாம் சில டைமில் யாபப்படுத்துறாங்க, நீ ஜெயிச்சிருவல இதுக்கேமல கிடந்து அழுதுட்டு அடக்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நமக்கு வந்து ஒரு எமோஷனல் கனெக்ட் ஆகுது. Anupama Parameswaran இன்னும் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சுது. காதல் காட்சிகள் பெரிய அளவில் படத்தில் வந்து பெருசாக தேவைப்படலை அப்படிங்கிறதும் நமக்கு வந்து அந்த இடத்துல தோணுச்சுது. ஓகே, நடிகர்கள் எல்லாரும் ஒரு அட்டகாசமான நடிப்பை கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல ரைட்டிங்காகவும் ஒரு ஸ்ட்ராங் ஏரியாவுக்கு போயிட்டார் மாரி செல்வராஜ். டைலாக்ல அல்டிமேட், திருநெல்வேலி ஸ்லாங் சொல்லவே வேண்டாம் அவருக்கு. மற்றபடி டைலாக்கும் ரொம்ப நேர்மையான டைலாக் நிறைய இடத்துல இருக்குது. அதாவது நீ தான் தப்பு பண்ண, நீ தான் தப்பு பண்ண அப்படின்னு ரெண்டு பக்கமும் சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பக்கம் தப்பு இருக்குங்கிறதையும் கரெக்டாக காமிச்சிருக்காரு. அந்த ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் இருக்க தப்பை ரெண்டு பேரும் மனசுக்குள்ளே உணர்ந்துக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்களோட ஈகோ இடம் கொடுக்கல அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. எந்த இடத்துலையும் இவங்களை குறைச்சி அவங்கள கூட்டி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை இதில் பண்ணவே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க மாறி நிறைய மாறிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப நேர்த்தியான ரைட்டிங் படத்தில் இருந்துச்சு, நடிகர்களோட இது இருந்துச்சு. இதுக்கெல்லாம் சேர்த்து இன்னும் கூடுதல் அம்சமாக என்ன அமைஞ்சுன்னா டெக்னிக்கல் டீமு, கேமராமேன் Ezhilarasu பின்னி பெடல் எடுத்திருக்காப்புல. அந்த காலத்தோட லைட்டிங் எல்லாத்தையும் அங்கங்கே அழகாக வச்சு ஒவ்வொரு ஃப்ரேமிங்கும் ரசிக்கக்கூடிய அளவில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிறகு இந்த பைசனுடைய இன்னொரு பேரான காளமாடன், உண்மையான காளமாடன் யாருன்னா அது வந்து Nivas K. Prasanna தான். மியூசிக்கில் பாடல்களும் சரி பேக்ரவுண்டும் சரி மனிதர் கோர தாண்டவம் ஆடி இருக்கார். நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஒரு கபடி ஒரு கபடி போட்டி நடக்குன்னா அந்த இடத்துல என்ன மாதிரியான மியூசிக் போடுவாங்க, பரபரன்னு நடக்கும் இல்லையா? ஆனால் கபடி நடக்கிறது திருநெல்வேலியில், காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அந்த மாதிரியான காலம். அப்போ அங்கே என்ன மியூசிக் தேவை, அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருப்பாரு. சில இடத்துலலாம் கொட்டு மேளத்தை விட்டு தெருக்கி விட்டுருப்பாரு. எல்லா இடத்துலையுமே ரொம்ப சூப்பரான ஒரு மியூசிக் வந்து அவர் கொடுத்துருந்தாரு. இதெல்லாம் ஓகே. கதையாக படமாக திரைக்கதையாக அப்படி இருக்குன்னா திரைக்கதையோடைய கிராஃப்ட் என்ன அப்படிங்கிறத ரொம்ப கரைச்சி குடிச்ச ஒரு இயக்குனராக மாரி செல்வராஜ் இந்த படத்தில் வந்துட்டார் அப்படின்னு சொல்ல முடியும். எந்த இடத்துலையும் பிசிறு தட்டவே இல்லை, ஒரு காட்சி கூட அன்வான்டாக இல்லவே இல்லை. ஒரு சில பேர் சொல்லுவாங்க ஜம்ப் கட் மாதிரி கதை அங்கேயும் இங்கேயும் போகுது அப்படின்னு சொன்னாங்க. அப்படிலாம் போகவே இல்லை. யாரும் சொன்னால் அதை நம்பாதுங்க. அந்த அளவுக்கு நேர்த்தியான ஒரு திரைக்கதை வந்து அமைச்சிருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கக்கூடிய நியாயம் இருக்குல்ல, அது ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. உதாரணத்துக்கு வந்து அந்த இவருடைய மணத்தி கணேசன் அவருடைய வாழ்க்கை தான் அந்த கதை. அவர் வந்து ஒரு தலித் குடும்பத்திலிருந்து வந்து பெரிய அளவில் கபடியில் சாதிச்சார். ஆனால் அவருக்கு யார் உதவி பண்ணா அப்படிங்கிறதுல மாரி செல்வராஜ் ரொம்ப நேர்மையாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. உண்மை வரலாறு என்னன்னா வெங்கடேஷ் பண்ணையார், சிவந்தி ஆதித்தனார் அவங்க எல்லாம் சேர்ந்து தான் அவருக்கு உதவி பண்ணதுங்கிறது உண்மையான வரலாறு. அதை வந்து படத்தில் எந்த இடத்துலையும் பூசி முழுகாமல் நேர்மையாகவே மாரி செல்வராஜ் சொல்லியிருக்காரு. அந்த நேர்மைக்கு முதலில் வாழ்த்துக்கள். ஏன்னா இவங்க உதவி பண்ணாங்க, அவங்க மூலமாக படிச்சதுல என்ன இருக்குது அப்படின்ற மாதிரியான டிஸ்கஷன்லாம் படத்தில் வரும். ஆனால் அதை வந்து Ameer சார் மூலமாக ஒரு இடத்துல உடச்சிருப்பாரு மாரி செல்வராஜ். ரொம்ப ரொம்ப போல்டான ரைட்டிங் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்ல முடியும். ஸோ நீங்கள் எந்த இடத்துலையும் இந்த காலமாடனை பற்றி ஏதாவது நெகட்டிவான விமர்சனம் வந்தால் அப்படி தள்ளி விட்டுட்டு கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப அற்புதமான உணவு அனுபவத்தை இந்த காளமாடன் கொடுப்பான். நன்றி, வணக்கம்.